நான் ஏசியம் சொல்வதற்கு தயாராக இல்லை, ஜோசியம் சொல்வதற்கு தயாராக இருக்கிறேன். ஆகவே இந்த திருக்கணிதமாக வாக்கிய பஞ்சாங்கமாக அது எங்களோட போட்டோம், உங்களுக்கு சந்தோஷமா இருங்க, சண்டை போட்டுன்னு இருக்காதீங்கப்பா, உங்கள் வேலையை போய் பாருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜோதிடர் மகாநாட்டில் அவர் சொன்னார். இது சனி பெயர்ச்சி பலன். அதனால் நான் சனி பெயர்ச்சிக்கு உண்டானது மட்டும் சொல்கிறேன். ராகு வந்து இங்கே மாற போகிறார். ராகு வந்து இவங்களுக்கு 30 வருடங்களுக்கு பிறகு சனீஸ்வரர் குருவோட வீட்டுக்கு போக போகிறார். அந்த குருவோட வீடு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இவர் சனி பெயர்ச்சி ஆகும்போது ராகுவோடு கூட இருக்கார்.
அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தெய்வீக ஜோதிடர் AR Balakrishna Reddy அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார். சார், சனி பயிற்சி பலாபலன் ஒவ்வொரு ராசிக்கா சொல்லிட்டு இருக்கீங்க இல்லையா? கடக ராசி நேயர்களுக்கு சனி பயிற்சி எப்படி இருக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
2025 சனி பெயர்ச்சி. அது ஏன் இவ்வளோ பதட்டமாக இருக்காங்க மக்கள் எல்லாம்? சனி பெயர்ச்சிக்கு மாத்திரம் இவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இப்போ 2.5 நாளைக்கு ஒரு முறை சந்திரன் மாறுறாரு, அதை பற்றி கவலையும் இல்லை. 45 நாளைக்கு ஒரு முறை செவ்வாய் மாறுறாங்க, அதை பற்றி கவலை கிடையாது. ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை குரு. ஆனால் இது என்னன்னா ஆயுள் காரகன். அது மட்டும் இல்லை, அனுபவத்தை கொடுத்துருவான், உடல் ஆரோக்கியத்தை கொடுத்துருவான், மன நிம்மதியை கொடுத்துருவான். ஆனாலும் கெடுத்துருவானோன்னு ஒரு பயம். அதுக்காக தான் முடவன் ரொம்ப நிதானமாக ஒரு வீட்டில் இருந்து போய் 2.5 வருஷம் கடந்து போகிறது. சார் ஒரு வருஷம் இருந்தால் ஓடி போயிடும் சார், 2.5 வருஷம் சார் நான் என்ன பண்ணுவேன்? தொழிலையும் கெடுத்து வருமானத்தையும் கெடுத்து ஆரோக்கியத்தை கெடுத்துட்டானா இந்த மனோபயம். அதனால தான் ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனிலாம் பார்த்தீங்கன்னா மற்ற கிரகங்கள்லாம் ஒரு கிரகத்துக்கு மட்டும்தான் பலன் சொல்லுவாங்க. ஆனால் இவர் மட்டும் ராசிக்கு முன்னாடி 2.5 வருஷம், ராசியில் 2.5 வருஷம், ராசிக்கு பின்னாடி 2.5 வருஷம், 7.5 வருஷம் பலன்களை கொடுக்கக்கூடியது. இன்னொரு ரகசியம் எந்த ஜோதிடரும் சொல்ல மாட்டாங்க. ஒரு மனிதன் ஒரு 60 வருஷம் வாழறான்னு வச்சுங்க, அதில் 30 வருஷம் சனீஸ்வரருடைய தாக்கம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, 19 வருஷம் சனி மகாதிசை, அர்த்தாஷ்டம சனி, கண்டச்சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, அந்த பேர் வகை வகையாக சொல்லுவாங்க. முதல் சுற்று, இரண்டாவது சுற்று, மூன்றாவது சுற்று எல்லாம் கூட்டி கழிச்சு கணக்கு போட்டு பாருங்களேன், 30 வருஷம். அதுக்காக தான் 30 வருஷம் வாழ்ந்தவன் இல்லை, 30 வருஷம் கெட்டவன் இல்லைன்னு சொல்கிறாங்க. இந்த ஆண்டு நமக்கு 5 கிரகங்கள் மீன ராசியில் இருக்கும்போது சனி மாறுகிறார். அப்போ நீரினால், நெருப்பினால், இயற்கை அழிவுகளால் சில பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அதுவும் குரோதி வருஷம், விஸ்வாவசு அப்படிங்கிற தமிழ் வருடம் மாறுற வரைக்கும் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும்.
இயற்கை அழிவுகள் இருக்கும், போர் பதட்டம் இருக்கும். அதே மாதிரி மழையினாலும் வறட்சியினாலும் பிரச்சனைகள் இருக்கும். அதுலேயும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 2026 எலெக்ஷன், 25ல் கூட்டணிகள் பிரச்சனை, புதிய முகங்கள் எல்லோருமே எதிர்பார்க்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆக மொத்தம் இந்த வருஷம் எல்லோமே இடமாற்றங்கள் ஏற்படும், கூட்டணி காட்சிகள் மாறும், நம்பிக்கை துரோகங்கள் வரும். இது எல்லாம் வாழ்க்கையில் ஒரு படிப்பினையாக இருக்கும். 30 வருடங்களுக்கு பிறகு சனீஸ்வரர் குருவோட வீட்டுக்கு போக போறார். அந்த குருவோட வீடு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இவர் சனி பெயர்ச்சி ஆகும்போது ராகுவோடு கூட இருக்கார். ஆகவே இந்த காலகட்டங்களை பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கவனமாக இருந்தால் வெற்றி கொள்ளலாம். ஒன்றே ஒன்று உங்களை கடைசியில் சொல்கிறேன், யார் எப்படி இருந்தால் நமக்கு என்னங்க கவலை இல்லை. என் தாய்க்கன்றோ தினம் தினம் என் கவலை. ஆகவே எதை பற்றியும் கவலைப்படாமல் வாழ்க்கையில் ஜெயிக்கணுங்கிற எண்ணத்தோட இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு உங்கள் ஜாதகத்தில் அவர் நன்மை தருவாரா, வெற்றி தருவாரா, அப்படி பிரச்சனை கொடுப்பாருன்னா என்ன தானங்கள் என்ன தர்மங்கள் செஞ்சு என் மூதாதையர்கள்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க, நாமளும் அந்த கோவிலுக்கு போவோம், நாமும் தானம் செய்வோம், தர்மம் செய்வோம், வெற்றி கொள்வோம், சந்தோஷமாக வாழ்வோம். பாடா, அஷ்டம சனி முடிஞ்சிருச்சுப்பா. ஒரே குதூகலம் தான், ஒரே ஜாலி, ஒரே சந்தோஷமாக இருக்குது. ஆனால் நல்லா ஞாபகம் வச்சுங்க, மழை விட்டுருச்சு, தூவானம் விடல. எத்தனை பேர் யூடியூப்பில் சும்மா போட்டுக்கிட்டு உக்காந்துட்டு இருக்காங்க, வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம், அந்த பஞ்சாங்கம், இந்த பஞ்சாங்கம். ஐயோ வாக்கிய, நான் உங்களுக்கெல்லாம் பதில் சொல்லின்னு இருந்தேன்னா என்னுடைய குவாலிஃபிகேஷன் போயிடும். ஏன்னா உங்களை விட சீனியர் நான். வாக்கிய பஞ்சாங்கமும் திருக்கணித பஞ்சாங்கம் எதனா விட்டுருங்க. நான் என்னுடைய ஒரே ஒரு கேள்வி மட்டும் சொல்லுங்கள். அதி புத்திசாலி, ரொம்ப அபூர்வமானவர்கள், ப்ரிடிக்ஷன் வந்து புதுமையாக கொடுப்பீங்க. இந்த மாதம் 29ஆம் தேதிக்கு பிறகு பிறக்கிற குழந்தைக்கு நீங்கள் தானே ஜாதகம் எழுத போகிறீங்க. அப்போ கும்பத்தில் சனீஸ்வரர் போடுவீங்களா, மீனத்தில் போடுவீங்களா? இதுக்கு மட்டும் எனக்கு பதில் சொல்லுங்கள். திருக்கணிதம் வேலை செய்யும், வாக்கியம் வேலை செய்யுங்கிறத நான் ஒத்துக்கிறேன். சார் ஒரு அட்வான்ஸ் மெத்தட் ஒன்று சார், எத்த தின்னா பித்தம் தெளியான மக்கள் கேட்குறாங்க. ஒரு அட்வான்ஸ் தியரி ஒன்று கண்டுபிடிச்சாங்க, அதை சொல்கிறாங்க. எல்லாத்த விட 29ஆம் தேதி இரவு 10 மணிக்கு மேலே சனீஸ்வரர் எங்கே இருக்கான்னு ஆகாயத்தில் போய் டெலஸ்கோப் வச்சு பாருங்கள். மீனத்தில் தானே இருக்கார். அப்போ நீங்கள் வந்து ஞான திருஷ்டியில் ஏன் கும்பத்தில் இருக்காருன்னு சொல்கிறீங்க? What about the practical prediction? அதை பாருங்கள், அசம்ஷன் வேண்டாம்.
நான் ஏசியம் சொல்வதற்கு தயாரா இல்லை, ஜோசியம் சொல்வதற்கு தயாரா இருக்கிறேன். ஆகவே இந்த திருக்கணிதமா வாக்கிய பஞ்சாங்கமா அது எங்களோட போட்டோம், உங்களுக்கு சந்தோஷமா இருங்க. இந்த 29ஆம் தேதியிலிருந்து மீனத்துக்கு வர்றது தான். நான் வந்து கோவிலில் வந்து சுவாமி வந்திருக்காரு, என் மீனத்துக்கு வந்திருக்காரு, எல்லாத்தோட காஞ்சி பெரியவர் சொன்னார். அந்த மீட்டிங்கில் நீங்கள் வந்திருப்பீங்களான்னு கூட தெரியாது. இந்த டிபேட்லலாம் பேசுகிறாங்களே, அவர் பெரியவர் கூப்பிட்ட மீட்டிங்லலாம் நான் போய் அட்டன் பண்ணியிருக்கேன். ஸ்ரீமுகம் கொடுத்துருக்காரு, அந்த லெட்ரு இன்னும் என்கிட்ட இருக்குது. இவங்கெல்லாம் வந்தே இருக்க மாட்டாங்க. இவங்க பேசுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி பேசுகிறாங்க. அவர் ஒரே வார்த்தை தான் சொன்னார், தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கைக்கு திருக்கணிதமும் கோவில்களில் செய்யக்கூடிய பூஜைகளுக்கு வாக்கிய பஞ்சாங்கம்னு ஸ்ரீமுகம் கொடுத்துருக்காரு. நீங்கள் சண்டை போட்டுன்னு இருக்காதீங்கப்பா, உங்கள் வேலையை போய் பாருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜோதிடர் மகாநாட்டில் அவர் சொன்னார். இதை விட அத்தாரிட்டியா? ஆகவே கடகராசிக்காரர்கள் நீங்கள் நம்பலாம், வாழ்க்கையில ஜெயிக்கலாம்.
சார், நீங்க சொன்ன மாதிரி கடகராசிக்கு வந்து நல்ல காலம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. என்னென்ன விஷயங்கள் அவங்க செய்யலாம்? அவங்களோட பிசினஸ் டெவலப்மெண்ட் எப்படி இருக்கும்?
இந்த கூண்டுல இருந்து கிளி அப்படி வெளியே வருதுன்னு வச்சுங்களேன் சார், கிழக்கு பக்கமாக பறக்குமா மேற்கு பக்கமாக பறக்குமா, எந்த பக்கம் பறக்கும் சார்? யார் சொல்ல முடியும்? சிறைப்பட்ட பறவை வெளியே வருது, அப்படியே அல்லாடிட்டு பறக்கும். தொழில் இம்ப்ரூவ்மெண்ட், உடல் ஆரோக்கியம், மன நிம்மதி, சந்தோஷம், வருமானம் எல்லாம் அடி தூள் கலப்பம். ஆனால் நிதானம் வேண்டும். அதுதான் சொன்னேன், மழை விட்டது தூவானம் விடலை. ஜாக்கிரதையாக இருங்க, நிதானமாக இருங்க, பொறுமையாக இருங்க. உடனே இவங்க என்ன பண்ணுவாங்க, பார்த்தீங்களா அவர் வாக்கிய பஞ்சாங்கத்துக்கு ரெஃபரன்ஸ் திருப்பியும் அந்த மழை தூவானம் இதெல்லாம் சொல்றாரு. ராகு மாறப்போறார். இது சனி பெயர்ச்சி பலன். அதனால நான் சனி பெயர்ச்சிக்கு உண்டானது மட்டும் சொல்றேன். ராகு வந்து இங்க மாறப்போறார். ராகு வந்து இவங்களுக்கு பாக்கியஸ்தானத்துக்கு வரார். அப்போ கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். அதனால சொன்னேன்.
குடும்ப ஒற்றுமை, படிக்கக்கூடிய பசங்க, கடகராசி பசங்களுக்கு எப்படி இருக்கு?
இவங்க எப்பவுமே கழுவுற மீன்ல நழுவுற மீன், சண்டைக்கெல்லாம் போக மாட்டாங்க, கௌரவமா இருப்பாங்க. ரொம்ப அன்பானவர்கள், பாசமானவர்கள், நல்லா படிப்பாங்க, வெளிநாட்டில் போய் படிப்பாங்க, வெளி ஊர்ல போய் படிப்பாங்க, ஊர் விட்டு ஊர் போவாங்க. அன்புக்கும் பாசத்துக்கும் இயங்கக்கூடியவர்கள், தானங்கள் தர்மங்கள் செய்யக்கூடியவர்கள். இவங்களுக்கு வந்து புத்திமதி சொன்னால் கேட்டுவாங்க, சரிங்க சார், ஓகே சார் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள். அவங்க தான் பட்டு படாத பாடுபட்டு 5 வருஷத்தில் இப்போ தானே அவங்க ஐஏஎஸ் ஆகியிருக்காங்க. இனிமேல் அவங்களுக்கு ப்ரமோஷன் நல்லா இருக்கும்.
வெளிநாடு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்பு கிடைக்குமா?
கடகராசி நீர் கிரகம் தானே, வெளிநாடு, வெளி மாநிலம், வெளி ஊர், பிறந்த ஊர்ல இருந்து வெளியே போகிறது, அதனால வருமானம் எல்லாம் நல்லா இருக்கும்.
ஸ்பெசிஃபிக்கா கடகராசி பெண்களுக்கு நீங்க என்ன சொல்லணும்னு விரும்புறீங்க?
ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். கல்யாணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் வரும், உடல் ஆரோக்கியம் வரும், மன நிம்மதி வரும், கணவனுக்கு மேலான பலனை கொடுக்கும், சந்தோஷத்தை தரும். இதுவரைக்கும் இருந்த மனக்குழப்பம் போகும், நல்லா தூங்கலாம்.
நீங்க சொன்னது உண்மைதான் சார். நல்லா தூங்கலாம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கீங்க. நான் இதுக்கு முன்னாடியும் நிறைய நிகழ்ச்சிகள் பார்த்திருக்கேன். அந்த நிகழ்ச்சியில தூக்கமின்மை அப்படின்னு கஷ்டப்பட்ட கடகராசி நேயர்கள் வந்து நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல தூங்கலாம்னு சொன்னது அவங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃபா இருக்கும்.
நிச்சயமா ஒரு மனிதனுக்கு பெரிய வியாதியிலிருந்து ரிலீஃப் வர்றது என்ன தெரியுங்களா? டேப்லெட்ஸ் கிடையாது, ஆன்டிபயோட்டிக்ஸ் கிடையாது, விட்டமின் டேப்லெட்ஸ் கிடையாது, நிம்மதியான உறக்கம். ஒவ்வொரு நாளும் இறந்து மீண்டும் பிறந்து, வாழ்க்கை வந்து இறந்து பிறந்து இறந்து பிறந்து, அந்த இறக்கும் பொழுது டெம்பரவரியாக இருக்கணும், பிறக்கும் பொழுது டெம்பரவரியாக இருக்கணும். அதுதான் வாழ்க்கை.
கண்டிப்பா சார், நல்ல ஒரு மகிழ்ச்சியான செய்தியா சொல்லியிருக்கீங்க கடகராசிக்கு. இதே கடகராசிக்கு வந்து எதுல கவனம்னு சொல்லிடுங்க சார்.
நீரில் கவனமாக இருக்கணும். 5 கிரகங்கள் ஒரே வீட்டில் சேருது. குறிப்பாக மார்ச் மாதம் 30ஆம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் பயணத்தில், இரவு பயணத்தில் கவனமாக இருக்கணும். நான் போட்டிங் போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன், அதெல்லாம் தேவையில்லை. நிதானமாக போங்க.
ரொம்பவே அருமையா கடகராசி நேயர்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னு ரொம்ப தெளிவான பதிவா கொடுத்தீங்க சார். நன்றி. கடகராசி நேயர்களுக்கான சனிப்பெயர்ச்சி பலாபலன் இந்த நிகழ்ச்சி உங்க எல்லாருக்கும் ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சாரை நீங்க நேர்ல சந்திக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னை நுங்கம்பாக்கத்துல சாரை நீங்க நேர்ல சந்திக்கலாம். ஜாதகம், எண் கணிதம், வாஸ்து இது ரீதியான எல்லா விஷயங்களுக்கும் கன்சல்டேஷன் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நேர்லையும் ஆன்லைன் கன்சல்டேஷனும் வாங்கிக்கலாம். அதற்கு வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி நேர்ல நீங்க சந்திக்கலாம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.